ஹாய் மக்களே, இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா முட்டை ஆம்லெட் குழம்பு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு கடாய் எடுத்துக்கோங்க.
சரி.
அதில் கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றிக்கோங்க.
சரி.
எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் சோம்பு போட்டுக்கோங்க.
சரி.
சோம்பு கொஞ்சம் பொரிஞ்சதுக்கப்புறம் வெந்தயம் சேர்த்துக்கோங்க.
சரி.
அதோட கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க.
சரி.
கருவேப்பிலை கொஞ்சம் பொரிஞ்சதுக்கப்புறம் வெங்காயம் சேர்த்துக்கோங்க.
சரி.
வெங்காயம் சேர்ந்ததுக்கப்புறம் கொஞ்சம் நல்லா வதக்கணும்.
சரி.
அப்புறம் ரெண்டு தக்காளி சேர்த்துக்கோங்க.
சரி.
இந்த வெங்காயமும் தக்காளியும் கொஞ்சம் நல்லா வதங்கணும். நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு ரெண்டரை ஸ்பூன் மிளகாப்பொடி சேர்த்துக்கோங்க.
சரி.
மிளகாப்பொடியை வந்து வெங்காயம் தக்காளியோடு சேர்த்து நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. கொஞ்சம் பச்சை வாசனை போகிற வரை நல்லா கிளறி விட்டுட்டு அதோட புளி தண்ணி கரைச்சி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்து இதோட சேர்த்துக்கோங்க.
சரி.
புளி தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் அதையும் நல்லா கலந்து விட்டு குழம்பு நல்லா கொதிக்கணும். குழம்பு நல்லா கொதிச்சதுக்கப்புறம் குழம்பு நல்லா சுண்டி வரணும். அதுக்குள்ளே நம்ம வந்து omlette டுக்கு வந்து தேவையானதெல்லாம் ரெடி பண்ணிக்கலாம்.
சரி.
omlette போட வந்து ஒரு நாலு முட்டை எடுக்கணும்.
சரி.
அதை வந்து ஒரு பவுலில் உடச்சி ஊற்றிக்கோங்க.
சரி.
முட்டையை வந்து நல்லா பீட் பண்ணிக்கோங்க.
சரி.
ஆம்லேட்டுக்கு தேவையான வெங்காயமும் இதில் சேர்க்கணும். அதை கொஞ்சம் வெங்காயம் எடுத்து வச்சுருக்கோம், அதையும் இதில் சேர்த்துருங்க.
சரி.
அடுத்து ஆம்லேட்டுக்கு தேவையான உப்பு,
சரி.
கொஞ்சோண்டு மிளகுத்தூள்,
சரி.
அடுத்து கொஞ்சம் கருவேப்பிலை,
சரி.
இதெல்லாம் சேர்த்து கலந்து வச்சுருங்க.
சரி.
ஒரு பேனை வச்சு அதில் கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஆம்லேட்டுக்கு ரெடி பண்ணி வச்சுருந்த முட்டையை வந்து இந்த பேனில் வந்து ஊற்றிக்கோங்க.
சரி.
ஆம்லேட்டில் வந்து ஒன் சைடு வெந்ததுக்கப்புறம் அப்படியே வந்து பாதியை வந்து அப்படியே திருப்பி போட்டுருங்க.
சரி.
இதே வந்து இன்னொருக்க வந்து திருப்பி போட்டு ஒரு டூ மினிட்ஸ் வந்து குக் ஆனதுக்கப்புறம் நம்மளோட omlette வந்து ரெடி ஆயிடுச்சு. அதை வந்து ஒரு பிளேட்டில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுங்க.
சரி.
குழம்பும் இப்போ நல்லா சுண்டி கெட்டியாக வந்துருச்சு.
சரி.
நம்ம போட்டு வச்சிருந்த omlette வந்து இந்த மாதிரி ஸ்மால் பீசஸாக வந்து கட் பண்ணி வச்சுக்கோங்க.
சரி.
இதில் வந்து ஒரு ஒரு பீஸாக எடுத்து இந்த குழம்புல வந்து இப்போ போட்டுடலாம்.
சரி.
நம்ம கட் பண்ணி வச்சுருந்த பீசஸ்லாம் வந்து இதில் போடணும். போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் குழம்பு கொதிக்கணும்.
சரி.
இப்போ நம்மளோட முட்டை ஆம்லெட் குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு.
சரி சரின்னு சொல்லி பசிக்குதுமா, வாமா நீ வச்ச முட்டை குழம்பு வச்சு சேர்ந்து சாப்பிடுவோம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.